வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தினமும் பேரிச்சம்பழத்தை நம்ம உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்திலே கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார் சத்து, manganese, vitamin B six, magnesium போன்ற சத்துக்கள் எல்லாமே பெறலாம். இவை அனைத்துமே நம்மளுடைய உடல் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு, ஊட்டச்சத்துக்களை பெறுவதற்கு மிக முக்கியமான குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள். ஸோ ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலு பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இது மனிதர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளினுடைய தேய்மானத்தை குறைக்குது. அந்த எலும்புகள் தேய்மானம் அடையாமல் நமக்கு பாதுகாக்கும். மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையுமே பேரிச்சம்பழம் அளிக்கும். தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம் எலும்புகள் வலுவிழக்கக்கூடியது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதுக்கு காரணம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய வளமான அளவில் அந்த கால்சியம் சத்துக்கள் தான் காரணம். ஸோ கால்சியம் சத்து நமக்கு இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலே எலும்புகளை வலுப்படுத்திக் கொள்ளலாம். இதன் மூலமாக ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எலும்பு தொடர்பான எந்த பிரச்சனையும் இருக்காது. எலும்புகள் வலுவடையக்கூடிய வயதிலும் கூட எலும்புகள் வந்து நமக்கு எந்த விதமான வீக்கும் ஆகாமல் அதை முறையான அளவில் பராமரித்துக் கொள்வதற்கு இப்போ இருந்தே நம்ம பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அது சாத்தியமே. அதனால் குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளை வலுப்பெற வைத்துக்கொண்டு பேலன்ஸ் எல்லாம் தடுமாறாமல் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ தெளிவாக இருக்கும்பொழுது தான் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு செயலை செஞ்சு முடிக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலங்களில் பல பேருக்கும் வந்து உணவுகளில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகளால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அதாவது பார்வை மங்கி போகக்கூடிய பிரச்சனை, மாலை கண் நோய், இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் ஏற்படுது. தினந்தோறும் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடுபவர்களுக்கு கண் பார்வையினுடைய திறன் வந்து மேம்பட ஆரம்பிக்கும். கண் புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவது தடுக்கப்படும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதற்கும், கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுத்து கண் பார்வையை கூர்மைப்படுத்தி கொண்டு பலம் பெறுவதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால் ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். வளமான அளவில் இரும்பு சத்து பேரிச்சம்பழங்கள் நிறைந்திருக்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழம் மிகப்பெரிய பங்களிக்கும்.
பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகம். அதனால் நோயாளிகள், குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தொடர்ந்து தினந்தோறும் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உளம் உடல் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். குறிப்பாக அவங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் ரத்த சிகப்பணுக்கள் அவங்களுக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கிறதால அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது அவங்களுக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம், உடல் சோர்வு, உடல் பலவீனம், தலைவலி, குமட்டல், வாந்தி இந்த மாதிரி எந்த அறிகுறிகளுமே இருக்காது. ஒரு வேலையை அவங்க வந்து சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பாங்க. மந்தமான தன்மையோடு அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து உடல் ஊட்டச்சத்து பெற்று இந்த இரும்புச்சத்து வளமான அளவில் பெற்று ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை கரெக்டான லெவலில் வச்சுக்கொண்டு உங்களுக்கு வந்து அந்த ரத்த சோகை பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடணும், ரத்த சோகை பிரச்சனை வராமல் தடுக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒவ்வாமை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். நாம் சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து சாப்பிடும்போதோ ஒரு குறிப்பிட்ட என்விரான்மெண்ட்டில் வந்து அந்த என்விரான்மெண்ட்டை வந்து சுவாசிக்கும் போதும் அது வந்து நம்மளுடைய உடலை ஏற்க முடியாமல் எதிர்வினை ஆற்றுவது தான் நம்ம ஒவ்வாமை, அலர்ஜி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒவ்வாமை வந்து நபருக்கு நபர் வேறுபடும். ஒரு சில பேருக்கு வந்து சுவாசம் சார்ந்த அலர்ஜி இருக்கும், ஒரு சில பேருக்கு தோல் சார்ந்த அலர்ஜி இருக்கும், ஒரு சில பேருக்கு உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அலர்ஜி ஏற்படும். ஸோ டைப்ஸ் ஆஃப் அலர்ஜி வந்து அதிகமாகவே இருக்குது. அது நபருக்கு நபர் வேறுபட்டுகிட்டே இருக்கும். நீங்கள் பேரிச்சம்பழங்களை அதிகம் சாப்பிட்றீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த வகையான அலர்ஜியாக இருந்தாலும் அது ஏற்படாமல் முன்னாடியே தடுத்து கொள்ளலாம். அது ஒரு விஷயம். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அலர்ஜியையும் சரி பண்ணி கொள்ளலாம். அப்போ அந்த ஒவ்வாமை, அந்த ஸ்கின் கேன்சராக, அதாவது உங்களுக்கு ஸ்கின் சம்மந்தமான அலர்ஜியாக இருக்கட்டும், அல்லது ஃபுட் அலர்ஜியாக இருக்கட்டும், என்விரான்மெண்டல், வாட்டர் அலர்ஜி, ஸோ எதுவாக இருந்தாலுமே அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு, மீண்டும் வந்து உங்களுக்கு வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் நம்ம வந்து பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். எப்போதுமே நம்ம உடல் எடையை அதிகரிக்கும் போது அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை கரெக்டான லெவலில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் எடையை அதிகரித்துக் கொள்ளலாம். அதனால் மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கும் குறைவான உடல் எடை கொண்டவர்கள், நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே உடல் மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் தங்களுடைய உடல் எடையை வந்து தொடர்ந்து அதை வந்து அவங்க கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கணும். கட்டுக்கோப்பாக மீண்டும் அந்த உடல் இழந்த பலத்தை வந்து மீட்டுக் கொள்ளணும் அப்படின்னா பேரிச்சம்பழங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். உடனே விரைவாக உங்களுடைய அந்த உடல் எடையை அதிகப்படுத்தணும்னா பேரிச்சம்பழங்களை நீங்கள் நல்லா அரைச்சிக்கணும். அதை வந்து சூடான பாலில் தினமும் காலை, மதியம் மற்றும் இரவு அப்படின்ற அந்த மூணு வேளைகளை நீங்கள் அருந்தி வந்தீங்க அப்படின்னா உடல் எடை உங்களுக்கு கரெக்டான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பெருக ஆரம்பிக்கும். இந்த இது நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தியையுமே இது உங்களுடைய உடலுக்கு கொடுக்கும். அதாவது ஒரு வேலையை வந்து நீங்கள் சுலபமாக வந்து பார்த்தோம்னா செஞ்சு முடிப்பீங்க. ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செய்வீங்க. அந்த வேலைகளை செய்கிறதுக்கு உங்களுடைய உடல் வந்து முழு ஒத்துழைப்புமே உங்களுக்கு வந்து செய்யும். ஸோ எந்த விதமான சோர்வும் வந்து உங்களுக்கு ஏற்படாது. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடையை பக்க விளைவு இல்லாமல் அதிகரித்து கொண்டு கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் அந்த உடல் உழைப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலையை ஃபுல் ஃபோக்கஸ்டாக எந்த விதமான ஸ்ட்ரெஸ் டென்ஷனும் இல்லாமல் செய்கிறதுக்கு எல்லாமே பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலருமே வந்து புகையிலை, சிகரெட், பீடி போன்ற இந்த மாதிரி மது பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கங்களுக்கு வந்து அதிகமாக அவங்க வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து அதிகமாக உபயோகிக்கும் போது உடல் நலம் நமக்கு பாதிக்கப்படும், மனநலமும் பாதிக்கப்படும், உடல் மன ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்கிறாங்க. அப்போ போதை பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறவங்கெல்லாம் போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவிக்கப்படக்கூடிய அந்த ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கும். இதனால் உடல் நலமும் மனநலமும் அவங்களுக்கு மேம்படும். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பேரிச்சம்பழத்தில் மெக்னீசியம் சத்துக்கள் இருக்குது. இது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த போதை பழக்கங்களுக்கு நம்ம உட்படணும் அப்படின்ற அந்த எண்ணத்தையே கண்ட்ரோல் பண்ணிவிடும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நம்ம ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிப்ரெஷன்லாம் எதுவும் போகாமல் அந்த போதை பழக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ குடிக்கணும் அப்படின்னாலும் ஸ்மோக் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த டைமில் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு எண்ணமே நமக்கு வந்து மீண்டும் தோன்றாது. அதன் அதை அதையும் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். குறிப்பாக அந்த போதை பழக்கத்தால் எத்தனை காலமாக நம்ம வந்து அடிமைப்பட்டிருக்கும் போது நம்ம உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின், நிறைய நச்சு பொருளையுமே பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம வெளியேற்றி கொள்ளலாம். வயிறு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது, மாசடைந்த நீரை அருந்துவது மற்றும் சீதோஷ நிலை, அதாவது சீசன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் போது எல்லாமே சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த வயிற்றுப்போக்கால் அவதியுறக்கூடிய நபர்கள் வந்து தினமும் மூன்று வேளை சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு அவங்களுக்கு நிற்கும், உடலுக்கு பலமும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த வயிற்றுப்போக்கும் சரி பண்ணிக்கலாம். வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த பலத்தையுமே நம்ம மீண்டும் மீட்டுக் கொள்ளலாம். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டவங்களுக்கு சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய், இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து வராமல் தடுக்கப்படும் அப்படின்றத பல மருத்துவ ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல்களிலிருந்து விடுதலை பெற்று கேன்சர் சிம்டம்ஸ் வந்து தோன்றாமல் இருக்கிறதுக்கும், கேன்சர் செல்கள் பரவாமல் இருக்கிறதுக்கும், பரவி இருக்கக்கூடிய அந்த கேன்சர் செல்களில் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது நம்ம வெளியேற்றி கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். நம்ம இந்த நிறைய மாமிசம் இருக்கக்கூடிய, அதாவது நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கொள்வது, அப்புறம் நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய, நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய, வெறும் வந்து இந்த மாவுச்சத்து மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாவு பொருளான இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்வது, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம், தண்ணீர் வந்து போதுமான அளவுக்கு எடுத்துக்காமல் இருக்கும் போதெல்லாம் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான காரணமாக இதெல்லாமே இருக்குது. ஸோ இது மாதிரி மலச்சிக்கலால் அவதிப்படக்கூடிய நபர்கள்லாம் தினமும் மூன்று வேளை உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி சிறிது நேரத்துக்கு முன்பு சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை அவங்களுக்கு நீங்கும். ஸோ இதில் வளமான அளவில் நார் சத்து இருக்கிறதால நீங்கள் சாப்பிட்ட உணவு செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். அதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ தொடர்ந்து இது போல நன்மைகளை பெறுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. ஊட்டச்சத்துக்களை பெற்று உங்களுடைய உடலை நலமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள். அடுத்து ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.